ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ், ஆகாஷ், அபி எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா அலங்கரித்து அழகாக சூப்பராக அஞ்சலி உட்காந்துட்ருக்காங்க. எங்கே காணோம் காணும்னு வாசலே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நீ பார்த்துட்டே இருடி, அவங்க வரவே மாட்டாங்கன்னு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு அழகாக ஆனந்தமாக அப்படியே பார்த்துட்ருக்கான். சந்தோஷத்தில் தம்பட்டம் அடிச்சிட்ருக்கான் முரளி. அங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி என்ன பண்ணுறாங்க, நான் ஆரம்பித்து வைக்கிறேன், அப்புறமா வந்ததுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே மாலையை போடுறாங்க, சந்தனம் எடுத்து வைக்கிறாங்க, வளகாப்புக்கு உண்டானது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. வாசலை வாசலை பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டான நேரத்துக்கு 4 பேர் வர்றாங்க. 4 பேரையும் பார்த்தோன்னே அதிர்ந்து போறாரு முரளி. பார்த்துட்டு என்ன வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வரும்போதே, என்ன ராகவ் இப்படி பண்ணது கரெக்டா, நீ பண்ணலாமா, எல்லாரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு அங்கே அக்கா கத்துதான். அக்கா அது வந்து என்னக்கா வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அபி, ஆகாஷ், அனு எல்லாத்தையுமே பயங்கரமாக சகட்டு மேனிக்கு திட்ட, என்ன இவ இந்த அளவுக்கு திட்டுறாளே, அவங்க என்ன பண்ணாங்கன்னு இவ அப்படி நம்ப சொல்கிறா, அப்போ நம்மளை நம்பிட்டாளா, அவங்கள நம்பலையா, சூப்பர் சூப்பர், இதுதான்டா கிருஷ்ணா வேணும், இப்போ நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இதே சமயம் நம்மளும் போய் போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு அம்மம்மா அம்மம்மா பார்த்தீங்களா இவங்க எல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லல, ஏய் அப்படின்னு சொல்லி திட்ட போகிறாங்க. டேய் என்னடா மாமா சொல்லட்டும், பேசாமல் இருங்க, ஆளாளுக்கு என்ன மனசில் இருக்கோ எல்லாரும் சொல்லி கொட்டி தீர்த்துருங்க அப்படிங்கிறாங்க. முரளி இருந்துட்டு ஆமா ஆமாம்மா இவங்க பண்ணதெல்லாம் பயங்கரமான போர்ச்சரி 420 போர்ச்சரி தெரியுமா அப்படி இப்படிங்கிறாங்க. முரளி சொல்ல சொல்ல அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் ப்ரொமோ பார்க்கலன்னு வைங்களேன், ஐயோ முரளி இப்படி கதை கட்டுறானே, அப்போ ராகவ பேச்சை நம்ப மாட்டாளோ அப்படி தாங்க நினச்சிருப்போம். ஆனால் வந்து நம்ம ப்ரொமோ பார்த்துட்டோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமை, அதனால இதெல்லாம் நம்பாது, அஞ்சலி தான் ஏற்கனவே உண்மை தெரிஞ்சிருச்சே அப்படின்னு தான் தோணுது. ஆனாலும் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கு இல்லையா, பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முரளி வந்துட்டு அவள் வீட்டுக்கு பக்கத்தில் நான் போய் தங்கி இருந்தேன் அம்மா, அது ஒன்றும் சும்மா இல்லை, பெரிய பெரிய கேஸ் எடுத்து வாதாடணுன்னா எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பொண்டாட்டியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கிளைண்ட்டை பார்க்குறக்கா அங்கே இருந்தேன். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன் தான். ஆனால் இதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உன்னை என்னையும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு என்னென்னமோ பண்ணிட்டாங்க, என்னை இந்த அபிக்கு கட்டி வைக்க பார்த்தாங்க, அப்படி இப்படின்னு கலர் கலராக ரீல் சுற்றுறான். ஓ அப்படியா அப்படி அப்படிங்களே அனு, ஆகாசு, அபி எல்லாருமே இவன் பொய் சொல்கிறான் இவன் பொய் சொல்கிறான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை பூரா மறுபடியும் மறுபடியும் கொட்டி தீக்கிறாங்க. அனு இருந்துட்டு அபியும் அதே மாதிரி பேசுகிறாங்க. ஏண்டா தாலி கட்ட போகிற நேரம் ராகவ் வரவும் எந்திரிச்சு ஓடலை அப்படிங்கிறாங்க. உனக்கு சம்மதம் இல்லாமல் தாலி கட்டுற வரைக்கும் வந்த அப்படிங்கிறாங்க. ஆகாஷ், அனு அப்படியே 2 4 பேருமே உண்மையில கொட்டி தீக்குறாங்க. என்னென்ன அவன் பண்ணானோ அப்படி சொல்கிறாங்க. அபி வந்து அஞ்சலியை வந்து அவன் வயிற்றுல இருக்க குழந்தைய எடுக்கிறக்காண்டி என்னென்ன நீ பண்ண, அது அபி மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மம்மா இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அம்மம்மா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு நடிக்க பார்க்குறான். ஆண்டாள் வந்து பயங்கரமாக வெளுத்து வாங்குது. ஏண்டா நீ புள்ள எனக்கு யாருமே இல்லை அனாதைன்னு சொல்லி என் வீட்டில் வந்து தங்கி இருந்துட்டு என்னென்னமா நாடகம் ஆடுன, இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டி அடிக்கிறியாடா, அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டியதானே, நான் எப்படிடா சொல்ல முடியும், புள்ள தாச்சியாக இருக்கா, வாய் வயிறுமா இருக்கா, அவள் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு தான்டா நாங்கள் அதை மறைச்சோம் அப்படின்ட்டு ராகவுக்கு தெரியும்டா அப்படிங்கிறாங்க. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. ராகவுக்கு தெரியும்னு போய் சொல்கிறாங்க. அம்மம்மா அம்மம்மா நம்பாதீங்க, அடைச்சி வாயை மூடுறா, என்னடா என்னமோ ரொம்ப விட்டா பேசிட்டு இருக்க அப்படின்னு தாங்க ராகவுக்கு அப்படியே நிம்மதி பூச்சி வருது. அப்பாடா அப்படின்ட்டு நல்ல வேலை இவன் எப்படியோ அக்கா நம்பிருச்சு, நம்மளை இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க அம்மம்மா, என்ன அம்மம்மா, உன்னோட குட்டு எல்லாம் தெரியுண்டான்ட்டு நீயும் உன் மாமியாருக்கே உன் மாமியாக்காரி ஒன்று அப்பப்போ நீங்கள் கூட்டுக்கலான்னு பேசுவீங்கடா, அப்போவே எனக்கு தெரிஞ்சிச்சு என்ன இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்களேண்டு, இப்போ தானே தெரியுது உன் வண்டவாளெல்லாம். அம்மம்மா அதெல்லாம் இல்லை அம்மம்மா அப்படிங்கிறாரு. இங்கே பார் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் என்னடா வேலை இருக்குது, என்ன என்ன நீ யாருடா, நீ ஒரு கடந்தெடுத்த அயோக்கி பொறுக்கி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்னம்மா அம்மம்மாங்கிற வேலையை விடு அப்படிங்கிறாங்க. எப்படி உன்னை பற்றின குட்டு தெரியும்னு பார்க்குறியா அப்படின்னுட்டு நீ உன் மாமியா பேசுனதை நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லையிலே, ஆமாம் நான் தான் பண்ணேன், என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. ராகவ் உடனே ஓடி போய் கையை பிடிச்சி சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. சீ அவனை போய் நான் தொடாத ராகவ் விட்டுரு அப்படிங்கிறாங்க. அக்கா அந்த அவன் என்னென்ன வேலை பண்ணான்னு தெரியுமா, அபி எத்தனை வாட்டி கொலை பண்ண பார்த்துருக்கான், என்ன எத்தனை வாட்டி எல்லாம் தெரியுது, இவன் ஒரு கேவலமானவன் எனக்கு என்ன தெரியாதா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அம்மம்மா, நான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கேன், நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், உனக்கு புருஷன் வேணாமா, நான் வேணும்னா நீ என்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படி இப்படிங்களே, நீ வேணும்னா உன்னை ஏற்றுக்கிட்டு வாழணுமா, நான் ஒன்றும் அந்த காலத்தில் இல்லைடா, நான் இந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்கே இருக்கிறோங்கிற பெருசு இல்லைடா, எப்பேற்பட்டவங்களோட இருக்கங்கிறதா முக்கியம். நீ ஒரு கேவலமான சாக்கடை புழு, உன் கூட நான் புருஷங்கிற பொண்டாட்டிங்கிற சுமங்கலி அந்தஸ்தோட நான் வாழ்றதை விட என் தம்பிங்களோட, என் தம்பிங்க என் பிள்ளைங்கடா, மூத்த பிள்ளைங்க, அவங்க கூட நான் வாழ்ந்துட்டு போறேன்டா, நான் விதவையாவே வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் இவனை உயிரோட சீவ சமாதி பண்ணிரு அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படிங்கல, இவன் எனக்கு வேணவே வேணாம், எத்தனை வாட்டி என் குழந்தை என் வயிற்றுல வளரவே கூடாதுன்னு நினச்சிருக்கான், அபினால தான் இன்னைக்கு குழந்தை உருவாக்கியிருக்கு, அபினால தான் இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அபியால தான் இன்னைக்கு நீ உயிரோடு வந்திருக்க அப்படிங்கல, அபி எப்பேற்பட்டவ, அப்பேற்பட்ட வாழ்க்கையை இவன் கெடுக்க நினச்சிருக்கான், இவனை மரியாதை அடிச்சு கொள்ளு அப்படிங்கிற மாதிரி பேச அப்படியே ராகவும் அபியும் தம்பிங்கடா அக்காடாங்கிற மாதிரி சட்டையை முறுக்கிட்டு வராங்க. அப்படிங்கிற இங்கே பாரு அஞ்சு அம்மா அம்மம்மா நான் உன் தாலி கட்டின புருஷன், ஏய் நில்லு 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 தம்பி நில்லுங்கப்பா அப்படின்ட்டு, ஓ நீ தாலி கட்டின புருஷன் இல்லை, ஆமாம் அம்மம்மா, அதாவது நான் உனக்கு முக்கியம் வேணும், உன் வயிற்றுல குழந்தை வளருது அப்படி இப்படிங்கிற அடைச்சி பொறுக்கி நாயே நீ ஏன் வேணான்னுக்கிட்டு இருக்கீ, உன் உறவு எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது வந்து உன் குழந்தை இல்லைடா, நான் கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து பெக்க போகிறேன், அது என்னோட உயிர் என்னோட ஜீவன், உன் நிழல படாமல் நாங்கள் வளர்த்துக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாலி இருக்கிறதுனால தானே பேசுகிற அப்படின்னு சொல்லி கலட்டி இந்தாடா அப்படின்னு மூஞ்சில விட்டுறாங்க. மரியாதையாக போயிரு எடுத்துக்கிட்டு அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, அட்டி நச்சு எடுத்துடுறாங்க. முரளியை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்ச கையோட அபி வராங்க. இவனெல்லாம் அடிக்காதீங்க, போலீஸில் சொல்லி இவனை உள்ளார தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டான ஐடியா அப்படிங்கிற சுந்தரி இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை நம்மளை கோர்த்து விடலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில பார்க்குறாங்க. என்ன மாமியாரே என்ன சித்தி அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை எதுவும் இவன் கோர்த்து விடலைன்னா நீங்கள் பேசுனதை நான் கேட்டேனே, அப்புறம் உங்களுக்கு மட்டும் இங்கே என்ன இடம் இருக்குது? ஐயோ அஞ்சலி இவன் கூட சேர்ந்து ஏதோ தெரியாம தனமாக பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா, எனக்கு இந்த வீட்டில் ஒரு ஓரமாக இடம் கொடுத்தாலும் போதும். ஓரமும் இல்லை ஒதுங்கவும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டு வண்டி கட்டின மாதிரி பூட்டின மாதிரி ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் ஒப்படைக்கிறாங்க.
அப்படியே திமிரிக்கிட்டு நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா, போலீஸுக்கு போனான்னா ஜெயிலுக்கு போனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மாமியாரே ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம், உன் கூட சேர்ந்து நானும் இப்போ பாரு கம்பி என்ன போகிறேன் அப்படிங்கல. அத்தை என்ன மறந்துட்டீங்களா, உங்கள் கூட சேர்ந்து தான் நான் இப்போ கம்பி என்ன போகிறேன், என்ன நினச்சிட்டீங்க? ஆமாம் ஆமாம், உன் கூட சேர்த்து உன்னால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்டேங்கிற மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஜெயிலேருந்து வெளியில் வர்றது, எப்படி தப்பிச்சு வர்றது, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை எப்படி பழி வாங்குறத அதை யோசிப்போம் அப்படிங்கிறாரு. என்ன என்ன முரளி இன்னும் நீ திருந்தவே இல்லையா? என்னது திருந்தணுமா? அதெல்லாம் ஒரிஜினல் வில்லைங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போனா நீங்கள் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி வில்லனா வில்லியா மாறி இருந்திருக்கீங்க, ஆனாலும் உங்களை நான் மாற விட மாட்டேன் அத்தை, எனக்கு துணையாக நீங்கள் இருந்தே தான் ஆகணும் அப்படிங்கல சுந்தரி சொல்கிறாங்க. ஏன் உனக்கு நான் துணையாக இருக்கணும்? ஏன்னா எனக்கு எல்லா பக்க பலமாக நீங்கள் இருந்திருக்கீங்க, அப்புறம் நான் உங்களை கோத்து விட்டுருவேன்ல. டே டே நீ ஏற்கனவே கோத்து விட்டு தானே இங்கே வந்து நிற்கிறேன், இனிமேல் புதுசாக என்னடா இருக்குது கோத்து விடுறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க அத்தை, நம்ம ரெண்டு பேரும் கை கோக்கணும், நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபுல் எதிரி இதுக தான், இதுகளை நம்ம சும்மா விடலாமா அப்படிங்கிறாங்க. போதும்பா சாமி, நான் இனியாவது மனசு திருந்தி நான் வெளியில் வந்து நல்ல பேர் எடுத்து இங்கே வந்து சேரலான் இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு போகுதுங்க. ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. அத்தை அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களை விட்டுற மாட்டேன் அத்தை அப்படின்ட்டு போகிறாங்க. போடா போடா, உன் கூட இருக்கிற வரைக்கும் நான் நித்தம் நித்தம் கழுத்தை உயிரை பிடிச்சிக்கிட்டே இருந்தேன், உன்னை விட்டு எப்படா விலகணுன்னு இருந்தேன் அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்படியே வந்த கையோட ராகவ் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ராகவ் எனக்காக நீ எவ்வளோ பண்ணிருக்க அப்படின்ட்டு. அடுத்து அபி அப்படின்னு சொல்லி அபியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அபி என்னை மன்னிச்சிருமா. எதுக்குக்கா நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் என் மேலே எவ்வளோ உயிராக இருந்திருக்கீங்க ஆரம்பத்துலேருந்து, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, எவ்வளோ ஒரு கேவலமானவனா இருந்திருக்கான், என்னை தாலி கட்டி வாழ்ந்துட்டு அப்படியே ஒன்றை வந்து கட்டிக்க நினச்சிருக்கேன் பார். ஆமாக்கா, அன்னைக்கு வந்ததுக்கு ராகவ் வந்ததுக்கு காரணமே என் அக்கா அனு வரைஞ்சு கொடுத்த படம் தான். இந்த சித்தி அவங்களையுமே யாரையுமே வரக்கூடாதுல்ல அப்படியே அடக்கி உடக்கி வச்சிருந்தாங்க, தெரிஞ்சு போயிரும் உண்மைன்ட்டு. நல்ல வேளை என் அக்கா படம் வரைஞ்சு கொடுத்ததுனால என் வாழ்க்கை காப்பாத்துச்சு. ஆமாம்மா, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அவன் தாலியை கட்டியிருப்பான்ல. தாலி கட்டினா என்னக்கா, நான் அப்படியே வாழ்ந்துருவேனா, அவனோட உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அத்து போட்டு போயிட மாட்டேன். இருந்தாலும் உன் வாழ்க்கை புனிதத்தை கெடுத்திருப்பானே, அவன் உன் வாழ்க்கையை கெடுத்திருப்பானே, நாசமாக்கியிருப்பானே அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்களை மனசால கெடுக்கிறத வாழ்க்கையில கேவலமான விஷயம். அவன் உடலால் கெட்டா என்ன, விடுக்கா, அவன் அதே முடிஞ்சு போச்சே, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ராகவ் பார்க்குறாங்க, அவையும் பார்க்குறாங்க. எல்லாருமே அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு எல்லாரும் அபிக்கு தாங்க பாராட்டு மழை பொழியிறாங்க. Thank you Abhi, thank you Abhi அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.